ஆட்டுக்கு தாங்க புல் பிடுங்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி சரியான மழை எங்கள் ஊரில். அதனால் வந்து ஆட்டுக்குட்டிக்கு தான் புல் பிடுங்குறேன். காலையில் வெளியிலையும் கட்ட முடியல. என்ன பண்ணுறது, ஆடு மாடு வளர்க்குறப்ப ரொம்ப கஷ்டமாக தாங்க இருக்குது. மழை காலத்தில் வெளியில் கட்டினாலும் மேயாதுங்க. அதனால் ஆட்டுக்கு தான் புல் பிடுங்கிட்டு இருக்கோம். இது தாங்க துவரஞ்செடி. துவரங்காய் காய்ச்சிருக்கு பாருங்க. இது வந்து நமக்கு துவரம் பருப்பாக கிடைக்கும். இதுதாங்க காய் பருப்பு. இது இன்னும் வந்து நம்ம காய வச்சோம்னா நல்லா மஞ்சள் கலரில் வந்துருங்க. இது எல்லாமே வந்து துவரஞ்செடி தாங்க. இது தாங்க வேலிப்பருத்தி காய். எதுக்கு வேலிப்பருத்தி காயின்னு சொல்கிறோம்னா, வேலியில் இந்த மாதிரி ஒரு புதைக்குள்ளே தாங்க இருக்கும், படர்ந்து போயிருக்கும். இது காயை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த காயை பிச்சோம்னா இந்த மாதிரி பால் வருங்க. இதுக்குள்ளே இப்படி தாங்க இருக்கும். இது வந்து கொடி மாதிரி ஓடி இருக்குங்க. இதோட இலை இப்படி தான் இருக்கும். காட்டுக்குள்ளே புல்லு பிடிங்கிட்டு வரப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாமரத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பூங்க, எவ்வளோ ஒரு அருமையாக இருக்குன்னு பாருங்கள். கொத்து கொத்தாக மாம்பூ பூத்து இருக்குதுங்க. இந்த மழைக்கும் அந்த மாம்பூ வாசனை அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குதுங்க. நல்ல வாசனையாக இருக்குது இந்த மாம்பூவோட வாசனை.
அப்படியே சரஞ்சரமாக வந்து பூத்துருக்குதுங்க. புல் பார்த்திங்கன்னா நிறையாவே இல்லை காட்டுக்குள்ளே. இது என்ன தலைன்னு தெரியல. இந்த தலை ஆடு திங்கமும் இந்த தலையும் வெட்டிகிட்ருக்கோம். ஒரு மாம்பரத்து தூரில் பார்த்திங்கன்னா சிவப்பு சிவப்பாக ஏதோ பழம் பழுத்துருந்துச்சு. என்னது சிவப்பாக பழுத்திருக்குன்னு பக்கத்தில் வந்து பார்த்தா அது வந்து புளிச்சக்கீரைங்க. புளிச்சக்கீரையோட காய் இது பாருங்கள். இது வந்து பார்க்க ஒரு ஜெர்ரி பழம் மாதிரியே இருக்குது. சிவப்பு சிவப்பாக இருக்குது பாருங்க. புளிச்சக்கீரைங்க. இதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு செடி ஒடிஞ்சிருந்துச்சு. இதில் பார்த்திங்கன்னா விதை இருக்குது. பார்க்க வெண்டிக்காய் விதை மாதிரியே இருக்குங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றிங்க.